வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம நம்ம வாழ்க்கையில் ஒரு நாளைக்காவது இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான கோவில் பற்றி பார்க்கலாங்க. பொதுவாக இருபத்தி ஒரு தலைமுறை சாபம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த சாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பல தலைமுறைகளாக தொடர்ந்து வரக்கூடியது. அதாவது எதிர்மறையான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும், நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒருவருடைய முன்னோர்களுடைய செயல்கள் அல்லது சாபங்களால் ஏற்படக்கூடியது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழகத்தில் இருபத்தி ஒரு தலைமுறை சாபத்தை கூட போக்கக்கூடிய ஒரு பரிகார தலம் ஒன்று இருக்குங்க. இந்த கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் இத்தனை வருடங்களாக இத்தனை தலைமுறைகளாக பார்த்த பிரச்சனைக்கு கூட ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கோவில் பற்றி பார்க்கலாங்க. நீங்களும் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய சாபம் எல்லாம் நீங்கி, அதாவது சாபம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன குறை எப்போ பாரு இருந்துக்கிட்டே இருக்கும், அவங்களுடைய தலைமுறையில் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு குழந்தை இல்லாமல் போகிறது, இல்லைன்னா குழந்தை பெறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா குழந்தை பெற்றுக்கிறது, அதே போல் கல்யாணம் நடக்காமல் யாராவது ஒருத்தங்க நம்ம தலைமுறையில் அப்படியே தங்கிக்கிட்டே வர்றது, அதே போல் திடீர்னு விபத்தில் ஏதாவது ஒன்று ஆகிறது, இந்த மாதிரி நம்மளுடைய தலைமுறையில் அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கு தலைமுறை சாபம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போக்குறதுக்கு இந்த கோவிலில் இன்னைக்கும் வழிபாடுகளும் பூஜைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. அது எந்த கோவில், எங்கே இருக்குது, நாம் இதில் எந்த நாளைக்கு போனால் ரொம்ப நல்லது, புராணங்கள் வழியாக இந்த கோவில் பற்றி என்ன சொல்கிறாங்க, எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற இந்த கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதற்கு சரியான பரிகாரங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போ இருபத்தி ஒரு தலைமுறை சாபம் அதை நீக்கக்கூடிய ஒரு தலத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். காசிக்கு போனால் முக்தி கிடைக்கும், பாவமெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். காசிக்கு சமமாக ஆறு கோவில் இருக்குங்க. அதில் முக்கியமான கோவில் தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல யுகம் கண்ட கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ருத்ர பாதம் மற்றும் நவ கிரகங்களில் ஒன்றான புதன் பகவானை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவமெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கையாக இருக்குது.
நாம் இப்போ எந்த கோவில் பற்றி பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்வேதாரண்யேஸ்வரர், அதாவது பிரம்ம வித்யாம்பிகை திருத்தலம் அமைஞ்சிருக்குங்க. இது பல யுகம் கண்ட கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. நவகிரகங்களில் ஒன்றான புத பகவான் இங்கு வீற்றிருந்து அருள்பாலிக்கிறாரு. சரி, இருபத்தி ஒரு தலைமுறை சாபமா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக தாங்க இருக்கும். இது ஒரு கணக்கு தான். காசியில் இருக்கக்கூடிய விஷ்ணு கயா அப்படின்னு ஒரு கோவில் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தலத்தை வழிபட்டீங்க அப்படின்னா ஏழு தலைமுறைகளுடைய பூர்வ புண்ணிய பாவமெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆனால் திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய ருத்ர கயாவை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா காசியை விட மூணு மடங்கு, அதாவது இருபத்தி ஓரு தலைமுறையில் இருக்கக்கூடிய பிதுர் சாபங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாபம் சாபம் அப்படின்னு சொல்கிறீங்களே, இது என்னன்னு தெரியலன்னு யோசிக்கிறீங்களா? சாபம் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் வழியாக எப்படி வேணுமானாலும் ஒரு குடும்பத்துக்கு வந்திருக்கலாம். அந்த குடும்பம் அந்த என்ன பாவம் செஞ்சோம், நம்ம என்ன தப்பு செஞ்சோம், என்ன சாபம் நமக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியாமையே அந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவிச்சுட்டு வருவாங்க. நாம் முன்பு சொன்னது போல் சில கஷ்டங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த கோவிலுக்கு போய் வழிபடுறது ரொம்ப நல்லது. சிவனுடைய அறுபத்தி நான்கு மூர்த்தங்களில் ஒன்றான அகோர மூர்த்தியை இந்த கோவில் மட்டுமே நாம் போய் பார்க்க முடியும். இந்த கோவிலில் இந்த தலத்தில் மூர்த்தி, தீர்த்தம், திரு தலவிருட்சம் எல்லாமே மூன்று. அதாவது இந்த கோவிலில் புதன் பகவானுக்கு தனி சன்னதி இருக்குங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அக்னி, சூரிய, சந்திர தீர்த்தங்களில் வளர்பிறை புதன்கிழமையில புதன் ஹோரையில தலைக்கு பச்சை பயிறு வைத்து ஆற்றில் மூழ்கி புதனை தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு சந்திர தீர்த்தம் அருகில் இருக்கக்கூடிய ஆலமர விருட்சத்தில் அடியில் இருக்கக்கூடிய ருத்ர பாதத்தை வணங்குறது ரொம்ப நல்லது. இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா இது மாதிரி செய்து பாருங்க. அதே போல் நீங்கள் இது மாதிரி செய்து வழிபட்டிருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை சொல்லிடுங்க. இந்த இடத்துல சிவபெருமானுடைய திருவடிகள் வரையப்பட்டிருக்கும். அதாவது இந்த த திதி தர்ப்பணம் கொடுக்கறதெல்லாம் வந்து நிறைய பேர் இங்கே செய்வாங்க. இங்கே முன்னோருக்கு திதி தர்ப்பணம் செய்தால் அந்த குடும்பத்தினருக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து வழிபடுறவங்க இருபத்தி ஒரு தலைமுறைகளுடைய பிதுர் சாபங்கள் நீங்கி சகல செல்வங்களும் பெறுவாங்க அப்படிங்கிறது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அனுபவ ரீதியாகவும் நிறைய பேர் சொல்கிறாங்க. இங்கே பக்தர்கள் கோவிலுக்கு வந்த வண்ணமாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, ஒரு கோவில்னு எடுத்துக்கிட்டால் அதில் கண்டிப்பாக ஒரு தல வரலாறு இருக்கும். இந்த பழமையான கோவில்களில் வரலாறு அப்படின்னு கேட்கும்போது மிக பெரும் விஷயங்களாக இருக்குங்க. இந்த கோவிலுடைய வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமானது. அதாவது பிரம்மன் கிட்ட வரம் பெற்ற மருத்துவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரன் தேவர்களுக்கு துன்பம் கொடுத்து வந்திருக்காரு. சிவபெருமான் அருளியபடி தேவர்கள் வேற ஒரு உருவத்துல திருவெண்காட்டில் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம்.
அசுரன் அங்கு வந்து தேவர்களோடு போர் புரிந்தாங்களாம். சிவனை நோக்கி தவம் இருந்து சூலாயுதம் பெற்ற ரிஷபதேவரை சூலாயுதத்தால தாக்கி காயப்படுத்தினாங்களாம். மேலும் ரிஷபதேவர் சிவபெருமான் கிட்ட முறையிட சிவன் கோபம் கொண்டு அப்போது அவருடைய ஐந்து முகங்கள்ல ஒன்றான ஈசான்ய முகத்துல இருந்து அகோரமூர்த்தி தோன்றினாராம். இந்த அகோர உருவை கண்ட மாத்திரத்திலேயே அசுரன் சிவன் கிட்ட சரணாகதி அடைந்து வணங்கினானாம். சரணடைந்த அசுரனா அகோரமூர்த்தியினுடைய காலடியிலும் காயம்பட்ட ரிஷபதேவரை சுவாதிரண்யேஸ்வரர் சுவாமி நிறுத்த மண்டபத்துல இன்னைக்கும் காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனை தலத்துல இந்த கோவிலும் ஒன்று. நவகிரக தலத்துல இது வந்து புதன் தலம் அப்படின்னு சொல்லலாம். இவருக்கு திருவெண்காடர், திருவெண்காட்டு தேவர், திருவெண்காடையார், திருவெண்காட்டுடைய நாயனார், திருவெண்காட்டு பெருமான் அப்படிங்கிற பெயர்கள்லாம் இருக்குங்க. தினந்தோறும் ஸ்படிகலிங்கத்துக்கு நான்கு அபிஷேகங்களும் நடராஜ பெருமானுக்கு ஆண்டுக்கு ஆறு அபிஷேகங்களும் இங்கு நடக்குதுங்க. சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு வடிவங்கள்ல நாற்பத்தி மூன்றாவது வடிவம் இந்த அகோரமூர்த்தி. இந்த அகோரமூர்த்தி திருவெண்காட்டில் தரிசனம் செய்வதற்காகவே அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம போனால் இங்கே வழிபாடு செய்யலாம். அதே போல சிவபெருமான் ஆயிரத்தி எட்டு விதமான தாண்டவங்கள்ல புரிந்த திருத்தலம் இன் என்பதால இது ஆதி சிதம்பரம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. ஆதி சிதம்பரம் அப்படின்னு சொன்னா இந்த thiruvenkadu. அதாவது நூற்றி எட்டு சக்தி பீடங்கள்ல இதுவும் ஒண்ணு. சூரியன், சந்திரன், புதன் வழிபட்ட திருத்தலம் இந்த திருத்தலம். புதன் பரிகார தலங்கள்ல முதன்மை தலமாக சொல்லப்படக்கூடியது இந்த தலந்தாங்க. சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தின் போது அவருடைய முக்கண்கள்ல இருந்து சிந்திய நீர்த்துளிகளே அக்னி சூரிய சந்திர தீர்த்தங்களா இங்கு அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். புத பகவானுக்கு இந்த தலத்துல பதினேழு பதினேழு அகல் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபடுறது ரொம்ப நல்லது. இந்த தலத்துல தீபம் ஏற்றி வழிபட்ட பிறகு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு நடக்க போகும் புதன் திசையானது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறது ஐதீகம். தொழிலில் சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கல்வியில நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கடன் தொல்லை, குழந்தை வரம், திருமண யோகம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தீராத பாவங்கள் தீரவும் புதன் பகவானை வழிபட இவை எல்லாமே இங்கு நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி ஓரு தலைமுறை பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெற இந்த தலம் ஒரு சிறப்பான தலம் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் இதுவரைக்கும் இந்த கோவிலுக்கு போனதில்லை அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். காசியில் இருப்பது விஷ்ணு கயா. இங்கு வழிபட்டால் ஏழு தலைமுறைகளுக்கு தான் பாவம் நீங்கும். ஆனால் நாம் இந்த இரு இந்த திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய ருத்ரகயாவை வழிபட்டோம் அப்படின்னா அதை விட மூன்று மடங்கு இருபத்தி ஓரு தலைமுறை பாவம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறதால கண்டிப்பாக நாம் போய் வழிபட வேண்டிய முக்கியமான தலங்களில் இந்த தலமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம்.
சரி, மேலும் இங்கே என்னெல்லாம் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு போய் வழிபடும் போது நிச்சயமாக திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லப்படுது. சரி, குறிப்பிட்டு இந்த கோவிலுக்கு நான் இது வரைக்கும் போனதே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. நான் இந்த வீடியோ பார்த்து தான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. அதே போல் இந்த திருவெண்காட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது மற்ற அதனுடைய சுற்றி இருக்கக்கூடிய கோவில்களுக்கும் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்புங்க. குறிப்பிட்டு இங்கு நாம் என்ன மாதிரியான விசேஷம் செய்யப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலில் நரம்பு தொடர்பான நோய் உடையவங்க புதனை வழிபட்டா தீர்வு நிச்சயம். புத பகவானுக்கு புதன்கிழமை உகந்த நாள், பச்சை வண்ணம் உகந்த நிறம், பச்சை பயிறு உகந்த தானியம், நவ நவ தினங்கள் நவர நவரத்தினங்களில் பச்சைக்கல் உகந்தது. அதே போல் thiruvenkadu வந்து செல்ல முடியாதவங்க வீட்டில் இருந்தவாறு கூட புதன்கிழமை அன்னைக்கு உபவாசம் இருந்து புத பகவானை வழிபட்டா வெற்றி நிச்சயம். புத பகவானின் ஸ்தா ஸ்தான பலன் சரியாக அமைய பெறாத ஜாதகக்காரர்கள் இந்த தலத்திற்கு வந்து இறைவனையும் இறைவியையும் புத பகவானையும் தரிசித்து வழிபாடு செய்யலாம். புத பகவானுக்கு அபிஷேகங்கள் செய்து பச்சை நிற வஸ்திரம் சாற்றி பச்சை பயிறு சேர்த்த வெண் பொங்கல், சர்க்கரை பொங்கல் நிவேத்தியம் செய்து பிரசாதங்களை விநியோகிக்க வேண்டியது நல்லது. இப்படி செய்வதால புத தோஷம் நீங்க பெறும். புத பகவான் அருளால கல்வி அறிவு, பேச்சு திறமை, இசை, ஜோதிடம், கணிதம், சிறப்பு மருத்துவம், மொழிகளில் புலமை ஆகியவையெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, மேலே என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலுக்கு நம்ம பதினேழு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தோம். அப்படி உங்களால் கோவிலுக்கு வர முடியல அப்படின்னா பதினேழு தீபங்கள் வீட்டில் ஏற்றி கூட வழிபாடு செய்துட்டு வாங்க, அதுவும் நல்லது தான். சீர்காழியில் இருந்து பூம்புகார் செல்லக்கூடிய வழியில் சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தேவார தலம்தான் இந்த thiruvenkadu. இறைவன் திருநாமம் சுவாதரண்யேஸ்வரர் அப்படின்னு பார்த்தோம். இறைவனுடைய திருநாமம் பிரம்ம வித்யாம்பிகை. இந்த தலம் புதனுக்கு உரிய பரிகார தலம் அப்படின்னு சொல்கிறதால கண்டிப்பாக நீங்கள் இங்கே சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இப்படி நம்மளுடைய தமிழகத்தில் புராணங்கள் சார்ந்த நிறைய கோவில்கள் இன்றைக்கும் நமக்கு தெரியாதது இருக்குங்க. பழமையான கோவில்கள், நிறைய பேர் போய் வழிபட்டுட்டு வர கோவில்கள். ஆனாலும் நமக்கு அந்த கோவில் பற்றி தெரியாமல் இருக்கும். கண்டிப்பாக நமக்கு ஒரு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை காண முடியும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் தமிழகத்தில் மிக பழமையான ஒரு கோவில் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைமுறை சாபத்தையே நீக்கக்கூடியது, பதினேழு தீபம் போட்டால் போதுமானது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான கோவில் பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.